அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கா, உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 3/4 கப்பு அளவுக்கும் நான் வந்து வெல்லத்தை உடச்சி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 கப்பு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 1/4 கப்பு ஊற்றுங்க போதும். வெல்லத்தை நம்ம வந்து இப்போ வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நான் கரைச்சி மட்டும் எடுத்துக்க போகிறேன். வெள்ளை பாகலாம் எதுவுமே நமக்கு வர தேவையில்லை. நல்லா கொதித்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம வந்து இதில் எள்ளுலாம் போட்டிருக்கோம், அவ்வளோ ஒரு சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், அதில் கல் மண் எதுவுமே இல்லாத நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அப்படியே வச்சிடறேன். அது ஆறட்டும். பாருங்கள் எவ்வளோ ஒரு தூசுலாம் இருக்குதுன்னு அதில். பாருங்கள், அந்த வெல்லத்தில் எவ்வளோ ஒரு தூசு இருக்குன்னு. இது அப்படியே ஆறட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். 3 ஏலக்காய் நான் வந்து தூள் தூளாக ஆக்கி போட்டிருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம எள்ளு சேர்த்து செய்யும்போது அவ்வளோ தூரம் சூப்பராக டேஸ்ட் இருக்குங்க. அதோடு சாப்பிடும்போது கொஞ்சமாக நான் வந்து 1/4 ஸ்பூன் இருக்கும் தூள் உப்பு அந்த ஸ்வீட் காட்டுறதுக்கோசரம் எடுத்திருக்கேங்க. எல்லாத்தையும் ஒரு டைம் ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து சரியான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரேடியாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் கூட ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும்போது நீங்கள் இதை உடனே செஞ்சு சாப்பிட்டுடலாம். நமக்கு அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். இருக்கிற வெள்ளைக்கரைசல் எல்லாத்தையும் ஊற்றி மாவு வந்து ஸ்மூத்தாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. நல்லா வெத வெதன்னு சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்குன்னு. 3/4 கப்பு வெல்லத்துக்கு நமக்கு வந்து 1/4 கப்பு தண்ணி தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். பாருங்கள், மாவு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கொழக்கட்டை மாதிரி பிடிச்சிடலாங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸ்டவ்வில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தை வச்சு இட்லி தட்டை மேலே ஒரு காட்டன் கிளாத் ஒயிட் கிளாத்தாக போட்டுக்கோங்க. போட்டு நான் வச்சிடுறேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டர் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடுறேன். உங்களுக்கு இது வேகிறதுக்கு நமக்கு வந்து எனக்கு 1/4 மணி நேரம் ஆச்சுங்க. 1/4 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து நல்ல உள்ளெல்லாம் மாவு நல்லா வெந்து வந்துடும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு எல்லாமே. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் இப்போ எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், மாவு உள்ளெல்லாம் வந்து அந்த எள்ளோடு சாப்பிடும்போது இந்த எள்ளுலெல்லாம் அவ்வளோ ஒரு இரும்பு சத்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.